டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளன. இது உங்கள் தொழிலை மேலும் லாபகரமாக மாற்றுகிறது. அது போன்ற ஒரு சிறப்பு அம்சம்தான் கியர் ஷிஃப்ட் அட்வைசர். இது ஒரு லோடோ வேகம் மற்றும் சாலையின் அமைப்பை அடிப்படையாக கொண்ட கியர் ஷிஃப்ட் கோச் ஆகும். இதன் அப் ஷிஃப்ட் அல்லது டவுன் ஷிஃப்ட் இண்டிகேட்டர்கள் உங்களுக்கு என்ஜினின் இழுவை திறன் அல்லது தேவையான வேகத்திற்கு ஏற்றவாறு கியர் மாற்ற அறிவுறுத்துகிறது. இதன் பயனாக நமது வாகனத்தை சரியான கியர்களில் இயக்குவதன் மூலம் எரிபொருள் சேமிப்பு 1%மும் கிளட்சின் ஆயுள் காலம் 10%மும் அதிகரிக்கிறது. அதாவது வெவ்வேறு நடவடிக்கைகள் மூலமாக மாதம் ரூபாய் 2000 முதல் ரூபாய் 4000 வரை சேமிப்பாகிறது. அதாவது குறைந்த வாகன இயக்க செலவு மற்றும் எரிபொருள் மிச்சமாவது ஆகியவை ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு அதிக லாபம் பெறும் வாய்ப்பை வழங்குகிறது. இப்போது டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்களால் நமது தொழில் ஆகும் மேலும் லாபகரமாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.